Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Post ஆஃபீஸில் உள்ள சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்க. அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போஸ்ட் ஆஃபீஸில் மொத்தம் ஒன்பது விதமான சேவிங்ஸ் ஸ்கீமை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இதில் ஒன்று தான் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம், மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். அறுபது வயதுக்கு அப்புறம் தங்களுடைய ஓய்வு காலங்களில் ஒரு நிலையான வருமானத்தை பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம். அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மட்டும்தான் ஒரே ஒரு முறை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கு திருப்பி தருவாங்க. ஸோ இது ஒரு கேரண்டீட் ரிட்டர்ன் ஸ்கீம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறுபது வயதிற்கு மேற்பட்ட நபர்கள் எல்லாருமே தங்களுக்கு பக்கத்தில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு வேலையிலிருந்து ஐம்பத்தைந்து வயதுக்கு மேலே விஆர்எஸ் அல்லது சூப்பர்னேஷனுக்கு பிளான் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். டிஃபென்ஸ் சர்வீஸில் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவங்க தங்களுடைய ஐம்பது வயதுக்கு மேலே இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். இந்த ஸ்கீமில் தனிநபராக மட்டும் இல்லாமல் ஜாயிண்ட்டாகவும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா தங்களுடைய ஸ்பௌஸ், அதாவது கணவன் மனைவி சேர்ந்து தான் இந்த ஸ்கீமில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து டெபாசிட் லிமிட். இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் ஆயிரம் ரூபாய். ஸோ ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் ஓப்பன் பண்ணலாம். அதிகபட்சமான டெபாசிட் லிமிட்டாக முப்பது லட்சம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரம் ரூபாயிலிருந்து முப்பது லட்சம் வரைக்கும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை ஒரே ஒரு முறை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா கேஷ், அதாவது பணமாக கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான அமௌண்ட்டில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா டிடி, அதாவது டிமாண்ட் டிராஃப்ட் அல்லது செக் லீஃப் கொடுத்து தான் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். அடுத்து டென்யூர், அதாவது இந்த ஸ்கீமினுடைய கால அளவு ஐந்து வருடம். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வழங்குவாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட்டையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக உங்களுக்கு திரும்ப தருவாங்க. ஸோ இது ஒரு safe and secure hundred percent guaranteed return scheme. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக eight point two zero percent வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றி அமைப்பாங்க.
ஆனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடமும் வழங்குவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் எவ்வளவுங்கிறத நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை குவார்ட்டர்லி பேசிஸ், அதாவது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு வழங்குவாங்க. இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் தான் கிரெடிட் பண்ணுவாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சேவிங் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணுவாங்க. Post office saving account இல்லாத நபர்களுக்கு வேறு ஒரு பேங்க்கில் சேவிங் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அந்த அக்கௌண்ட்லேயே இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கிரெடிட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை காம்பவுண்டட் முறையில் கால்குலேட் பண்ண மாட்டாங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முறையில் தான் கால்குலேட் பண்ணுவாங்க. அடுத்து அக்கௌண்ட் எக்ஸ்டென்ஷன். இந்த ஸ்கீமில் எக்ஸ்டென்ஷன் ஆப்ஷனையும் வழங்குறாங்க. அதாவது ஐந்து வருட கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் மேலும் இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா மூன்று வருடத்திற்கு இந்த ஸ்கீமை நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷன் பண்ணுறதுக்கு நான்காவது வருடமே நீங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கணும். அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். ஒன்ஸ் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்களில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெற விரும்புனீங்க அப்படின்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு வருடத்திற்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணும் பட்சத்தில் டெபாசிட் அமௌண்ட்டில் one point five percent charge cut பண்ணதுக்கப்புறம் ரிமைனிங் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. அதுவே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இரண்டு வருடத்திற்கு அப்புறம் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா டெபாசிட் அமௌண்ட்டில் ஒரு பர்சன்ட் சார்ஜ் கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு வழங்குவாங்க. Next account transfer. ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதற்கான சார்ஜஸாக நூறு ரூபாய் கட் பண்ணுவாங்க. Next nomination facility. இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் யாரை நாமினியாக நியமிக்க விரும்புகிறீங்களோ அவங்கள நீங்கள் நாமினியாக நியமிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ஆர்ஐஸ். நீங்கள் ஒரு நான் ரெசிடென்ட் இந்தியனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. ஒன்லி இந்திய குடிமக்கள், அதாவது இந்திய மூத்த குடிமக்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் income tax act under section எயிட்டிசியின் படி வரி விலக்கு பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் டேக்ஸபிள் இன்கம் நீங்கள் ஐடிஆர், அதாவது இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்ஸ் காலமில் இந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணி ஆகணும். அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸ்கீமினுடைய கால அளவான ஐந்து வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் உங்களுக்கு வழங்குறாங்க. ஐந்து வருடம் முடிஞ்சதுக்கப்புறம் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சம் ரூபாயும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக வழங்குறாங்க.
ஸோ இந்த ஸ்கீமின் மூலமாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் நீங்கள் பெறலாம். அதுவே நீங்கள் ஐந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்குறாங்க. ஐந்து வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ரெண்டு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டலாக நீங்கள் ஐந்து வருடத்தில் ஏழு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமின் மூலமாக இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பெறலாம். ஐந்து வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நான்கு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பெற்றிருப்பீங்க. டோட்டலாக ஐந்து வருடத்தில் டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா பதினான்கு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். பதினைந்து லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை முப்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக பெறலாம். மொத்த இன்ட்ரெஸ்ட்டாக ஐந்து வருடத்தில் ஆறு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் இந்த ஸ்கீமின் மூலமாக நீங்கள் பெறலாம். டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக இருபத்தோரு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸ்கீமினுடைய அதிகபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான முப்பது லட்சம் ரூபாயை டெபாசிட் பண்ணி இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாயை இன்ட்ரெஸ்ட்டாக பெறலாம். ஐந்து வருடத்தில் மொத்த இன்ட்ரெஸ்ட்டாக பன்னிரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் பெற்றிருப்பீங்க. டோட்டலாக உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டையும் சேர்த்தீங்க அப்படின்னா ஐந்து வருடத்தில் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ அறுபது வயதுக்கு அப்புறம் ஒரு நிலையான வருமானத்தை பெற விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.